Welcome back to my channel. இன்னைக்கு கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் பார்க்க போகிற topic hostel life. Hostel life வந்து நான் எப்போவுமே வந்து என்ன சொல்லுவேன்னா, எல்லாத்துக்கும் வந்து ஹாஸ்டலில் போய் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய கேரக்டரைசேஷனே வந்து மெயினாக மாறும். இது எஸ்பெஷலி யாருக்குன்னா வந்து வீட்டில் ரொம்ப செல்லமாக வளர்ந்த குழந்தைகள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்டல் போனீங்கன்னா அவங்க வந்து உங்க அந்த செல்லத்தை மீறி வந்து அவங்க வந்து முழு மனிதனாக வாய்ப்புகள் வந்து நிறைய இடம் வந்து எங்கே இருக்கும்னா ஹாஸ்டலில். ஏன்னா காலேஜ் வந்து உங்களுக்கு வந்து அகடமிக் பாடத்தை சொல்லி கொடுக்கும், ஆனால் ஹாஸ்டல் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கை பாடத்தை கத் கற்றுக் கொடுக்கும். அது எப்படின்னா வந்து ஹாஸ்டலில் வந்து முதல்ல வந்து நீங்கள் ஒரு நார்மலாக வந்து எந்த காலேஜ் ஹாஸ்டல்லையும் வந்து இப்போ நான் பேசுகிறது வந்து மெயினாக வந்து இப்போ வந்து காலேஜ் ஹாஸ்டலை பற்றி புரியுதா? காலேஜ் ஹாஸ்டலில் வந்து நார்மலாக வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு ரூமுக்கு வந்து மூணு பேர் இல்லைன்னா நாலு பேர் வந்து ஷேரிங் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஷேரிங் இருக்கும்போது வந்து முதல்ல வந்து விட்டு கொடுக்குற மனப்பான்மை வந்து உங்கள்கிட்ட வரும். அடுத்தது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிற வாழ்க்கை வரும். அதே மாதிரி ஹெல்பிங் டெண்டன்சி வரும். அதே மாதிரி வந்து ஒத்து போகிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கான கேரக்டர் வந்து வளரும். இதே இது வீட்டிலலாம் வந்து உண்மையிலே வீட்டிலலாம் வந்து உங்களுக்கு சமையல்னாவே உங்களுக்கு குரு யார்? நல்லா சமைக்கிறவங்க யார்? உலகத்திலேயே நல்லா சமைக்கிறவங்க யார் சொல்லுங்கப்பா? அம்மா. அம்மா சமையலுக்கு வந்து ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஆனால் அதே அம்மா சமையலில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ குத்தம் சொல்கிறீங்க, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லையே, எனக்கு உனக்கு ஒரு பர்கர் வைக்க தெரியுமா, உனக்கு வந்து ஒரு ஃப்ரைட் சிக்கன் பண்ண தெரியுமா, அப்படி இப்படின்னு வந்து அம்மாவை போட்டு வந்து டார்ச்சர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதே இதை நீங்கள் ஹாஸ்டலில் போய் சேர்ந்த பிறகு அங்கே கொடுக்குற சாப்பாடுலாம் வந்து நான் எந்த காலேஜ் சாப்பாடு நல்லா தான் இருக்கும், பட் வந்து சாம்பார்னா சாம்பார் மாதிரி இருக்கும். அம்மா அப்போதான் வந்து உங்களுக்கு தெரியும் அம்மாவோட சமையல் என்னன்னு. பட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஓகே நம்மளுடைய லைஃப் இதுதான், நம்ம இந்த சாப்பிட்டு தான் வந்து நம்ம வந்து அடுத்த நாலு நாலு வருஷம் இருக்கணும்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வீட்டில் இருந்த வரை நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, அப்படியே ட்ரெஸ்ஸை அப்படியே அப்படியே கழட்டி கழட்டி போடுறது, எதையும் வந்து நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, எடுத்து வைக்க மாட்டீங்க. அப்படியே ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா ஷூ அப்படி அப்படியே கழட்டி போடுறது, சாக்ஸை கழட்டி போடுறது, ட்ரெஸ்ஸை தூக்கி அப்படி அப்படி போடுறது.
அது எல்லாமே வந்து ஹாஸ்டலில் நடக்குமா? ஹாஸ்டலில் என்னது, நீங்கள் தான் வந்து எல்லாமே கழட்டி போடுறது, நீங்கள் தான் ஒதுங்க வைக்கணும். எஸ்பெஷலி வந்து இப்போ இருக்கிற எத்தனை பேர் வந்து துணி துவைச்சிருக்கீங்க, புரியுதா? இதுவரை வந்து எந்த குழந்தைகளும் வந்து துணி துவைச்சிருக்காங்களா? ஏன்னா எந்த அம்மா அப்பாவும் தன்னுடைய குழந்தைகளை வந்து துணி துவைக்க விடுறதில்ல. ஏன் அம்மா அப்பாவே துணி துவைக்கிறது இல்லை, அதுக்கு வேலைக்கு ஆள் வச்சுருக்காங்க. போக வந்து வாஷிங் மிஷின்ஸ் வந்துருச்சு. ஆனால் இப்போ நீங்கள் காலேஜ்னு போயிட்டீங்கன்னா துணி துவைக்கிறது முதல் கொண்டு இன்றைக்கி தான். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா காலேஜ்லேயும் வந்து என்னது, ஒரு சில காலேஜஸில் வந்து வாஷிங் மிஷின் சிஸ்டம் வந்துருச்சு. பட் பெரும்பாலும் காலேஜில் வந்து நீங்கள் தான் என்ன செய்யணும், துணி துவைக்கணும். ஸோ இப்போ வந்து இதில் வந்து ஹாஸ்டல் லைஃப்பில் உங்களுக்கு என்ன இருக்கும்னா, ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து நீங்கள் தான் இண்டிபெண்ட். அதாவது நீங்கள் தனித்துவமாக வாழ்றதுக்கான வாழ்க்கை கல்வி எல்லாமே நீங்கள் எங்கே கற்றுக்குறீங்கன்னா ஹாஸ்டலில் தான். அதே மாதிரி வந்து இப்போ வந்து அம்மா அப்பாலாம் வந்து லீவுக்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்தாங்க வைங்களேன், நிறைய பலகாரங்கள்லாம் ஆக்கி கொடுத்து நம்ம பையன் வந்து ஒரு ten twenty days ten days வச்சு சாப்பிட்ற அளவுக்கு நிறையா பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் காலேஜ் போய் ஒரு நிமிஷம் கூட ஆகாது, பக்கத்துக்கு கட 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 எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஓடி வந்து அந்த இதை என்ன செஞ்சிருவாங்க, அப்படியே பிச்சு புடுங்கி சாப்பிட்டுருவாங்க. அந்த இடத்துல யாருக்கும் கோபம் வராது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதே இது வீட்டில் வந்து ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்க, அந்த ரெண்டுல வந்து ஒருத்தனுக்கு கொஞ்சம் கூட க்ரீம் கேக்கில் கொஞ்சம் க்ரீம் கூட ஆனாவே வந்து ஒரே சண்டை, எப்படி உனக்கு நீங்கள் அந்த மாதிரி கேக் கொடுத்தீங்கன்னு நினைச்சவங்க உங்களுடைய தின்பண்டங்கள் எனக்கு இதுதான் வேணும், எனக்கு அது வாங்கி கொடுன்னு அடம் பிடிச்ச நீங்கள் உங்களுக்குன்னு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் செஞ்சு அனுப்புனதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அது புடுங்க பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல கோபம் வராது. என்னென்ன சாப்பிடு அப் நீங்களே என்ன செய்வீங்க, அந்த உங்களுடைய ஸ்நாக்ஸ் வந்து கொடுவே, எங்கள் அம்மா கொடுத்தாங்க இந்த நீ சாப்பிட்டு பாருன்னு. இதே மாதிரி வயசு வருஷம் அதே மாதிரி எல்லா மற்ற ஸ்டூடெண்ட்டோட இதையும் நீங்கள் என்ன செய்வீங்க, போய் பிடுங்கி சாப்பிடுவீங்க. இது ஒரு நல்ல ஒரு ஹேபிட். ஸோ இதனால் வந்து நீங்கள் அந்த ஹாஸ்டல் லைஃப்பில் வந்து அதே மாதிரி நீங்கள் படிக்கணும்னு நினைக்கும் போது வந்து வீட்டில் இருக்கும்போது நீங்கள் மட்டும்தான் படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா மேபி வந்து ஒரு டியூஷன் போயிருந்திருப்பீங்க. ஆனால் ஹாஸ்டலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு பாடமும், ஏன்னா வந்து எல்லாருமே டாப்பர் கிடையாது, எல்லாருமே லோ கிரேட் கிடையாது. அதில் வந்து நாலு பேர் உட்காந்து ஏ எனக்கு இப்படி சொல்லி அவங்க சொல்லி கொடுத்து, அதுவும் மெயினாக வந்து எக்ஸாமுக்கு முத நாள். ஸோ உண்மையிலே வந்து சொல்லக்கூடாது, மேக்ஸிமம் எல்லாருமே வந்து த கோல்டன் டே எதுன்னு சொன்னோம்னா எக்ஸாமுக்கு முத நாள் தான். எக்ஸாமுக்கு முத நாள் வந்து அன்னைக்கு படித்து சுட சுட போய் வந்து எக்ஸாம் எழுதுகிற ஃபீலிங்கே வந்து என்னது தனி. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு அது என்னது கம்ப்ளீட் உங்களுக்கான இதை கிடைக்கிற இடம் வந்து என்னது ஹாஸ்டல். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், லைஃபோட லெசன் நீங்கள் கற்றுக்கிற இடமே வந்து என்னது? ஹாஸ்டல் தான். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன, அது என்னென்ன கேரக்டர்ஸ் உங்களுக்கு உருவாகும், அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி வர்றது. ஏன்னா வீட்டில் வந்து நீங்கள் சொஃபிஸ்டிகேட்டடாக வாழ்ந்தது, ஹாஸ்டலில் வந்து இருக்கிற ரூமில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணி, அதே மாதிரி வந்து ஹெல்பிங், அதாவது ஹெல்பிங்னு என்னது, நீங்கள் படிக்கிறத வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுறது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரெக்கார்டை வந்து நீங்கள் பண்ணுறது, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது, அதே மாதிரி வந்து விட்டு கொடுக்குறது, இந்த அந்த வச்சுக்கோ பரவாயில்ல நீ வச்சுக்கோ. ஸோ இதே இந்த ஹேபிட் எல்லாமே உங்களுக்கு எந்த இடத்துல வரும்னா ஹாஸ்டலில் தான் கிடைக்கும். ஸோ நான் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா இவங்களுக்கும் வந்து ஹாஸ்டல் சஜஸ்ட் பண்ணேன்னா இந்த கேரக்டர் வளர்றதுக்கு தான் ஹாஸ்டல். ஆனால் ஒரு சிலவங்க வந்து தனியாக வந்து ரூம் எடுத்து தங்குறாங்களா, அதை வந்து நான் சொல்லலை. ஏன்னா அது வந்து தனியான விஷயம். தனியாக ரூம் எடுத்து இருக்கிறது வந்து அந்த அந்த மாதிரி ஹாஸ்டல் சொல்லலை. நான் சொல்கிறது வந்து காலேஜில் இருக்கிற ஹாஸ்டல் பற்றி தான் பேசிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே வந்து உங்கள் பேரண்ட்ஸை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, உங்கள் உங்கள் குழந்தைகள் வந்து ஒரு அடம் பிடிக்கிறாங்க, செல்லமாக இருக்காங்க, எதுவுமே கேட்க மாட்றாங்க, ஒரு தான் தோன்றித்தனமாக இருக்காங்க, அவங்கள நான் எப்படி நான் வழிக்கு கொண்டு வரணும்னு தெரியலன்னு நினச்சிங்கன்னா சிம்பிள், ஒரு நல்ல காலேஜில் சேர்த்து விட்டு அந்த காலேஜில் வந்து நீங்கள் ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நாலு வருஷத்தில் வந்து உங்கள் பையன் வந்து நல்ல விஷயமா வருவான். ஸோ அதனால் வந்து ஹாஸ்டலில் வந்து பாசிட்டிவ் தான் நிறையா இருக்குது. நிறையா பேர் டிவியில் பார்த்துட்டு இந்த ஹாஸ்டலில் வந்து இந்த மாதிரி பையங்க கெட்டு போயிடுவாங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அது வந்து தனியாக ரூம் எடுத்து தங்குறவங்க தான், வெளியில் ரூம் எடுத்து தங்குறவங்கள பற்றி நான் பேசலை. காலேஜ் ஹாஸ்டலில் வந்து எந்த ஒரு தப்பு தண்டா நடக்காது. ஏன்னா வார்டன் இருப்பாங்க. அதே மாதிரி ஷெடியூல், படிக்கிறதுக்கான டைமிங்கு, சாப்பிட்றதுக்கான டைமிங்கு, அது ஒரு சொல்ல மாதிரி. இப்போ முந்தினா வந்து நீங்கள் எந்த நேரத்துலையும் சாப்பிட்லாம். ஆனால் காலேஜில் ஹாஸ்டலில் வந்து எட்டு டு எட்டே கால்னா எட்டு டு எட்டே கால் தான் நீங்கள் சாப்பிட முடியும். மத்தியானம் ஒன் டு ஒன்றரைனா அந்த டைம் தான் சாப்பிட முடியும். நைட்டு எயிட் டு நைன், அதாவது டீ டைம் எல்லாமே வந்து உங்களுடைய லைஃபே வந்து ஷெடியூல் லைஃபாக மாறிடும். ஸோ அதனால் வந்து ஹாஸ்டல் சேர்ந்துருக்கிறவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாஸ்டல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். அந்த என்ஜாய் பண்ணும்போதே வந்து உங்களுடைய கேரக்டரைசேஷன் கண்டிப்பாக மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. மீண்டும் Career Guidance Guru கல்லூரி சாலையில் அடுத்த டாப்பிக்கில் பேசும் வரை like, comment, share, subscribe. Bye.